வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு போட்ட சேலையூர் காவல் உதவி ஆணையரை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். பொய் வழக்கினை திரும்ப பெற வலியுறுத்தி நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். தாம்பரம் வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ரமேஷ் பாபு என்பவர் மீது சேலையூர் காவல் நிலையத்தில் அறுபது வயது மூதாட்டியை திட்டியதாகவும் மானபங்கப்படுத்தியதாகவும் பொய் புகாரின் அடிப்படையில் வழக்கறிஞர் நாம் பாபு மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. பொய்யான புகாரில் வழக்கறிஞர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உதவி ஆணையர் கிறிஸ்டினா ஜெயசீலினி கண்டித்து தாம்பரம் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஸ்ரீராம் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போலீசாருக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு வழக்கறிஞர்கள் உடனடியாக பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் சங்க செயலாளர் அர்ஜுனன், பொருளாளர் பத்மநாபன், வழக்கறிஞர் முஜிப் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும். ஓங்கட்டும், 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 வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்கட்டும். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். காவல்துறையை எதிர்த்து, காவல்துறையை எதிர்த்து, காவல்துறையை எதிர்த்து, காவல்துறையை எதிர்த்து வழக்கறிஞர் நடத்துகின்ற கண்டன போராட்டம், கண்டன போராட்டம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. காவல்துறையை எச்சரிக்கை, காவல்துறையை எச்சரிக்கை. ரத்து செய், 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 ரத்து செய். பொய் வழக்கை ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய். இல்லையே முற்றுகை, முற்றுகை, இல்லையே முற்றுகை, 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 முற்றுகை. காவல் நிலையம் முற்றுகை, காவல் நிலையம் முற்றுகை. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. காவல்துறையை எச்சரிக்கை, காவல்துறையை எச்சரிக்கை.
தொடர்ச்சியாக சேலையூர் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அதே போல பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்தால் அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக சேலையூர் காவல் நிலையத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக அந்த உதவி ஆணையாளர் ஜெயசீலன் என்பவர் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். அவர் வழக்கறிஞர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தான் ரமேஷ் பாபு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தும் ரமேஷ் பாபு அவர்கள் கொடுத்த புகாரை பெற்று அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எந்த வழக்கையும் பதிவு செய்யாமல் வேண்டுமென்றே வழக்கறிஞர் பழி வாங்க வேண்டும் என்று ஒரு அந்த ஒரு தவறான ஒரு புகாரினை பெற்று அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அப்படி தவறும் பட்சத்தில் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த திரும்ப பெறவில்லை என்றால் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முற்றுகை போராட்டமாக மாறும்.
வெறும் போராட்டம் மட்டுமல்ல, நீதிமன்ற புறக்கணிப்பு ஏற்பட்டிருக்கு.
நீதி நீதிமன்ற புறக்கணிப்பை இன்று நாளையும் நாங்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை மேற்கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு போராட்டம் மட்டும்தான்.
காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து திரும்ப பெற்றால் அதை ஏற்றுக்கொள்வோம், அல்ல திரும்ப பெறவில்லை என்றால் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நீதி கேட்டு எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்லை, ரெண்டாவது அவங்க போட்டிருக்க எஃப்ஐஆர் என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைவர்,
என் பேர் ஸ்ரீராமன், தலைவர், வழக்கறிஞர்கள் சங்கம், தாம்பரம்.
இது நான் செயலாளர் தாம்பரம். ஒரு வழக்கறிஞரை பழி வாங்குறதுனா ஒரு பெண்ணை கொண்டாந்து நிறுத்தி அந்த பெண்ணை அவர் பார்த்ததே கிடையாது. அவங்க புகாரில் செக்ஷன் அறுபது வயசு லேடியை விட்டு section four of harassment five nought six part one போடுறாங்க.
பெண் இல்ல, மகளிர்.
இது வந்து நடக்கவே இல்லை. இதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். ரெண்டாவது, சேலையூர் போலீஸில் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுறாங்க. அதுக்கும் இந்த ஏசியாவில் தான் நடக்குதுன்னு எங்களுக்கு தகவல் வருது. இதை வழக்கறிஞர் சங்கம் பார்த்துட்டு சும்மா இருக்காது, தொடர்ந்து தக்க நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு மீறி நாங்கள் இனிமேல் முற்றுகை போராட்டத்தை எடுத்து போக ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். இதை நாங்கள் கமிஷனர்கிட்ட சொல்கிறோம். அதை கமிஷனர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சேலையூர் போலீஸ் மேலே கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழ் தெரியாதா?